என்னால் பேசத்தான் முடியும், ஆனால் வாக்களிக்கிற உரிமை உங்களுக்கு மட்டும்தான் இந்த தொகுதியில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க. உதயசூரியனுக்கு ஒரு அற்புதமான வேட்பாளர், நல்ல திறமையான வேட்பாளர். நான் சமாஜத்துக்கு சொல்லல, தாய்மாரெல்லாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு சொன்னா புரியும். பானை சோறுக்கு பருக்கு சோறு பதம், பானை சோறுக்கு பருக்கு சோறு பதம். ஒரு பானை திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சியுடைய நோக்கம் என்ன தெரியுமா? எல்லாரும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். இதுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தாரக மந்திரம். எல்லாரும் சம, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பது கிடையாது இந்த ஆட்சியில. எது கிடைத்தாலும் எல்லாருக்கும் கிடைக்கும். அதுதான் இந்த ஆட்சி. அதனால் தான் இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. பார்த்து பார்த்து செய்கிறார். ஒரு ஒரு குடும்பத்திற்கும் என்ன தேவையோ இதை பார்த்து பார்த்து செய்கிறார். இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், நம்ம வீட்டை தேடி டாக்டர் வர்றான். சுகர் இருக்குதா? சுகர் மருந்து. பிபி இருக்கு. வரதராஜன் ஒரு புடவை, ஒரு வேட்டி, ஒரு வெத்தலை பாக்கு, பத்து ரூபாய் பணம். நான் அற்புதமாக.